1979 ரிலீஸ் ஆன அலாவுதீனும் அற்புத விளக்கும் திரைப்படத்தில் அலாவுதீனாக உலகநாயகன் கமல்ஹாசன் அவர்கள், கமருதீன் கதாபாத்திரத்தில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள், அலாவுதீனின் அம்மாவாக ஃபாத்திமா கதாபாத்திரத்தில் மறைந்த நடிகை நடிகையர் திலகம் சாவித்திரியம்மா அவர்கள், பெரிய பூதம் கதாபாத்திரத்தில் மறைந்த நடிகர் எஸ்.ஏ. அசோகன் ஐயா அவர்கள், பாக்தாத்தின் அரசர் கதாபாத்திரத்தில் மறைந்த நடிகர் பி.எஸ். வீரப்பா ஐயா அவர்கள், இளவரசி ரோஷினி கதாபாத்திரத்தில் நடிகை ஜெயபாரதி அவர்கள், இளவரசியின் தோழியாக குணால் கதாபாத்திரத்தில் நடிகை ஸ்ரீலதா நம்பூதரி அவர்கள், பெரிய மந்திரவாதி கதாபாத்திரத்தில் மறைந்த நடிகர் ஆர்.எஸ். மனோகர் ஐயா அவர்கள், அலாவுதீனின் சித்தப்பா அப்துல்லா கதாபாத்திரத்தில் மறைந்த நடிகர் டி.கே. பகவதி ஐயா அவர்கள், சித்தப்பாவின் மனைவி ஷைனபா கதாபாத்திரத்தில் நடிகை லலிதா ஸ்ரீ அவர்கள், அலாவுதீனுடன் ஆயுத போராளி யூசப் கதாபாத்திரத்தில் மறைந்த நடிகர் கொச்சி ஹனிபா அவர்கள், அலாவுதீனின் நண்பரின் தங்கையாக ஜமீலா கதாபாத்திரத்தில் நடிகை ஸ்ரீபிரியா அவர்கள், ஸ்ரீபிரியாவின் அம்மாவாக ஆயிஷாமா கதாபாத்திரத்தில் மறைந்த நடிகை சுகுமாரி அம்மா அவர்கள், அலாவுதீனின் நண்பர் அபுபக்கர் கதாபாத்திரத்தில் நடிகர் ஜோஸ் அவர்கள், அபுபக்கரின் தந்தையாக மறைந்த நடிகர் வி.எஸ். ராகவன் ஐயா அவர்கள், ரஜினிகாந்தின் தந்தையாக அமைச்சர் முகமது உசேன் கதாபாத்திரத்தில் மறைந்த நடிகர் வி.கே. ராமசாமி ஐயா அவர்கள், தளபதி மீர்காசிம் கதாபாத்திரத்தில் மறைந்த நடிகர் ஜெமினி கணேசன் ஐயா அவர்கள், அரச ஃபாதிரியார் ஹக்கீம் மௌலவி ஷாகிப் கதாபாத்திரத்தில் மறைந்த நடிகர் எஸ்.வி. சகஸ்ரநாமம் ஐயா அவர்கள், ஃபசுல் ஜமால் கதாபாத்திரத்தில் நடிகர் ரவிக்குமார் ஐயா அவர்கள், கேபரேட் டான்சராக நடிகை ஹெலன் அவர்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த படத்தை யாரெல்லாம் பார்த்துருக்கீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க. இந்த படம் யாருக்கெல்லாம் பிடிச்சிருக்கும்னு கமெண்ட் பண்ணுங்க. Thank you.